எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். இன்றைக்கு மடுமாதா யாத்திரையில் வந்து நாலாவது நாள். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் இலுப்பக்கடவை அந்தோணியார் கோயிலுக்கு போகிறோம். எல்லாருமே இப்போ காலை அதிகாலை 1:30 எல்லாருமே ஒழும்பிட்டாங்க. ஒழும்பி வாஷெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மாதாட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு அப்படியே இந்த பாதையால் யாத்திரைக்கு வழிக்கிட்டுருவாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் காலமே நடக்கும். இப்படி ப்ரே பண்ணிட்டு தான் வலிக்கிட்டு. இப்போ நேரம் சரியா 4:30. இப்போ நான் வந்து நடந்து நடந்து வந்து கொஞ்சம் தூரம் இருக்கணும் இருக்கிறோம். இப்போ மாதாங்களை தாண்டி போயிட்டு இருக்கா. கர்த்தருக்கு போற்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. கர்த்தருக்கு போற்றி.
வாழ்க மரியே.
வாழ்க மரியே.
வாழ்க மரியே.
வாழ்க மரியே.
பரிசுத்தாவிக்கு நன்றி.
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 இப்படித்தான் இரவிலே பகலில் யாத்திரை போகிறார்கள்.
நன்றி பிதா.
தங்களுடைய
நன்றி
மாதாவையோ அல்லது அந்தோனியாரையோ நினைச்சு கொண்டு அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு வரங்களை கட்டிக்கொண்டு போவினோம்.
ரோஜா மாதாக்கு நன்றி. ரோஜா மாதாக்கு நன்றி. ரோஜா மாதாக்கு நன்றி. ரோஜா மாதாக்கு நன்றி.
இந்த பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில் இருக்கிறோம். இப்போ நேரம் சரியா 4:45. இப்போ தான் வந்தவர்கள் வந்து இதில் வந்து களைப்பாரிட்டு போவாங்க. அதால் காட்டுறேன் பாருங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இவர் வந்து எங்கேருந்து வாரேன் நான் பார்த்ததுலேருந்து பூனேரியிலேருந்து வாரேர் இவர். கணவர் இது அந்தோனியராக இருக்குமோ அல்லது மாதாவாக இருக்குமோ என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். கண்டிப்பாக ஒரு உருவமாக இருக்கலாம், அவர்களுடைய அவதாரமாக இருக்கலாம். இதை பாருங்க, இதுதான் பாம்பு வழிகாட்டி அந்தோனியர் கோயில். இது இந்த மற்ற கோயில் அண்மை காலமாக விரலா பரவி கொண்டிருந்த யூடியூப்ல எல்லாம் இதால் போனால் இந்த பாதையோட போனால் அந்த கோயிலுக்கு போகலாமா. இதான் மெயின் கோயில். இன்றைக்கு திருவிழா ஸ்டார்ட், இன்றைக்கோ இல்லை நாளைக்கு திருவிழா ஸ்டார்ட் ஆகுதான். அதால் முன்னுக்கு கடையில் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அப்படி வந்து நாங்கள் போக போகிறோம். இலுப்ப கடைக்கு போக போகிறோம். அந்தோனியர் போகிறார்.
இப்போ வந்து இலுப்பக்கடவை கிட்ட போயிட்டோம். உண்மையில ஒரு அபூர்வமான மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு யாத்திரை நான் சொல்லணும். அற்புதங்கள் என்பவற்றை தாண்டி ஒரு புனிதம், அந்த புனிதத்தினுடைய மகிமை எல்லாவற்றையுமே பார்க்கக்குள்ள உண்மையில ஒரு தெய்வீக உணர்வோடு பயணித்து கொண்டிருக்க. 10க்கு வழிகிட்ட நாங்கள் இப்போ சரியா 8:14, கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்குள்ள இலுப்பக்கடவை சூசையப்பர் கோயிலுக்கு வந்தாச்சு. இது என்ன அப்படின்னு சொன்னால், இலுப்பக்கடை அந்தோணியார் கோயிலுக்கு வந்துட்டு வந்த சுமைகளோடையே தாங்கள் முட்டுக்காலில் நடந்து வருவினம். இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்து முட்டுக்காலில் வருவாங்க. மேலே அது ஒரு அதிசயமான அபூர்வமான ஒரு விடயம்தான். போன வருஷம் பாத யாத்திரையாக வந்து இந்த வருஷம் வெளிநாடு சென்ற குடும்பத்தினர் வந்து நேர்த்தி கடன் மாதிரி வச்சு இந்த முறை வார பாத யாத்திரைகளுக்கு வந்து இரவுக்கு அன்னதானம் கொடுக்கணும். தங்கராசா சுகி என்ற குடும்பத்தினருடைய மகள்லாம் செய்யினம். அவ எங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் குருநகரில் இருக்கிற 5 மாடியில் இருக்கணும். பாருங்க, வேலை செய்தவன் இருக்கணும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு 4ஆம் நாள் செய்கிறதுக்கு வந்து மத்தியான சாப்பாடு வருது எங்களுக்கு. வந்து பின்னேரம் 4 மணி. இப்போ வந்து இங்கே பூசை நடக்குது.